நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கார்த்திகை மாத பௌர்ணமி நாள் கிரிவலம் செல்வதற்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்ல ஏற்ற நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கார்த்திகை மாத பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்தோனா, வணங்கினோனா முற்பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை தீபம் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படுவது வழக்கம். சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. அங்கதான் மகா தீபம் ஏற்றப்படும். அடுத்த நாளில் பௌர்ணமி கொண்டாடப்படும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் வரும் இந்த மாதம் இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாத பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் கிரிவலம் போவது, கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் சிறந்ததாக கூறப்படுது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சூரிய பகவான் பூ உலகத்திற்கு ஏதேனும் ஒரு வடிவில் வந்து திருவண்ணாமலையை கிரிவலம் செய்வதாக சொல்லப்படுது. அதற்கு ஆதாரமாக இன்னமுமே திருவண்ணாமலையில் மலையை சூரியன் குறுக்காக கடக்காமல் வலம் வந்து செல்வதை காட்டுகிறாங்க. சூரியன் மலையை வலம் வருவது உலகில் வேறு எங்குமே காண முடியாத காட்சி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் செய்பவர்கள் சிவலோகமாம் திருக்கயிலாயத்தில் தேவர்களாக வீற்றிருக்கும் சிறப்பை பெறுவார்கள் அப்படின்னும், ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் செய்வதால் குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்து வாழும் தம்பதியர் ஒற்றுமையோடு சேர்ந்து வாழ்வதற்கான வழி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் இந்த வருடம் டிசம்பர் 15ஆம் தேதி வருது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. கிரிவலம் செல்வதால் பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 15ஆம் தேதி தமிழ் மாதமான கார்த்திகை 30ஆம் தேதி வரக்கூடிய இந்த அற்புதமான நாள் கிரிவலம் செல்வதற்கான ஏற்ற நேரம் என்னன்னு பார்த்தோன்னா டிசம்பர் 14ஆம் தேதி மாலை 4:17 மணி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி மாலை 3:15 மணி வரைக்கும் கிரிவலம் செல்வதற்கான அற்புதமான நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் கிரிவலம் செய்து அண்ணாமலையாரது பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இப்படி கிரிவலம் செல்வதால் தெய்வ அருள் மட்டுமல்லாமல் சித்த புருஷர்களின் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இயற்கையோட நல் அருளையும் நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறதும் உண்மை. அனைத்து கிழமைகள் அனைத்து திதிகளிலும் எல்லா நேரங்களிலும் கிரிவலம் செல்லலாம் அப்படின்னாலும் எந்தெந்த கிழமையில் எந்தெந்த சமயத்தில் கிரிவலம் சென்றால் அதற்குரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் செல்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கிரிவலம் அப்படின்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை கிரிவலம் தான் எல்லாருமே மேற்கொள்வாங்க. இதனை திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னும் அருணாச்சல கிரிவலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆனால் எந்த வகை மலையானாலும் கிரிவலம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்த அதே பலனை மற்ற மலைகளை வலம் வந்தாலும் பெற முடியும் அப்படிங்கிறதும் உண்மை. திருவண்ணாமலை தவிர பழனி, திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், ரத்னகிரி, சோளிங்கர், வள்ளிமலை, பர்வதமலை, சென்னிமலை, திருமயம் இப்படி பல மலைகள் இன்னும் பல இடங்களிலும் கிரிவலம் செல்லும் வழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கெல்லாம் மலை இருக்குதோ, மலை மீது ஆலயம் இருக்குதோ அதை முழுவதுமாக வலம் வந்து அந்த மலை மீதுள்ள தெய்வத்தை நம்ம வணங்கினோன்னா கிரிவலம் வந்த முழு பலனையும் அடைய முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கிரிவலம் போகும்போது பக்தி பாடல்களை கேட்டுக்கொண்டு செல்லலாம் அப்படின்னும், நமக்கு அந்த பாடல் தெரியுமன்றா பாடிக்கிட்டே போகலாம் அப்படின்னும், தெரியலை அப்படின்னா நாமங்களை மட்டுமாவது, அதாவது சிவ ஆலயம் அப்படின்னா நமச்சிவாய சிவாய நம இதை சொல்லிக்கிட்டே போகலாம். முருகன் ஆலயம் அப்படின்னா ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதுவே அம்பாள் ஆலயம் அப்படின்னா ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கிரிவலம் செல்வதால் பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடும் அப்படின்னும், தெய்வ அருள் மட்டுமல்லாமல் சித்த புருஷர்களின் அருளும் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை சிவலோக பதவி அன்று கிரிவலம் செய்வதால் பதவி கிடைக்கும் அப்படின்னும் நோய்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கே இந்த நல்ல நேரம் வருவதால் சனிக்கிழமையில் கிரிவலம் செல்பவர்களுக்கு பிறவி பிணி போக்கும் அப்படின்னும், வியாபாரத்தில் உச்ச நிலை ஏற்படும் அப்படின்னும், நவகிரக தோஷங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறதும் 100% உண்மை. இவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த கிரிவலம் அப்படிங்கிறது நாமும் இந்த டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமியோடு வரக்கூடிய அந்த நேரத்தில் செய்து இறைவனது பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்வதால் அனைத்து நலன்களையும் தரக்கூடியது தான் இந்த பௌர்ணமி கிரிவலம் அப்படிங்கிறது உண்மை. எதை நினைத்து நம்ம கிரிவலம் போகிறோமோ அதை நிறைவேற்றி அத்தனை நலன்களையும் தரக்கூடியது தான் இந்த பௌர்ணமி கிரிவலம். வாழ்நாளில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும் அப்படின்னும், வாய்ப்பு உள்ளவர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. வேண்டியது எல்லாமே இறைவன் நிறைவேற்றி தருவார் அப்படின்னும், வறுமையின் பிடியிலிருந்து மீண்டு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும் இந்த பௌர்ணமி கிரிவலம் செல்வதால். அது மட்டுமல்ல, ஞானம், செல்வம், வாழ்க்கை அப்படின்னு எல்லாத்திலும் உயர்வை தரக்கூடியது தான் இந்த பௌர்ணமி கிரிவலம். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அற்புத சக்தி இந்த கிரிவலத்திற்கு இருக்குது அப்படின்னு தெரிந்து கொண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமான டிசம்பர் 15ஆம் தேதியை தவற விடாமல், கார்த்திகை மாதம் 30ஆம் தேதியை தவற விடாமல் இந்த டிசம்பர் 14ஆம் தேதி மாலை 4:15 மணியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி மாலை 3:15 மணி வரைக்கும் இந்த கிரிவலம் செல்வதற்கான ஏற்ற நேரமாக புரிந்து கொண்டு அந்த நேரத்தில் கிரிவலம் சென்று அண்ணாமலையாரது பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.